வணக்கம் நண்பர்களே. இந்திய சமூகத்தில் வேலைக்கு செல்லும் பெண்களுடைய நிதி சுதந்திரம் எந்த அளவில் உள்ளது? நிதி சுதந்திரம் என்பது முழுமையாக பெற்றுவிட்டார்களா? ஒருவேளை கணவன் மனைவி பிரியக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது இந்த நிதி சுதந்திரம் இல்லாத பெண்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள்? இதை குறித்து ஒரு சிறிய ஆய்வு. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். ஒரு வழக்கை, ஒரு நீதிமன்ற வழக்கு, விவாகரத்து வழக்கு, அந்த வழக்கை அடிப்படையாக வைத்து தான் இந்த செய்தியை நான் கூறுகிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, அதற்கு முன் ஒரு சிறிய தரவுகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் டாடா ஏஐஏ ஆயில் காப்பீடு நிறுவனம் வெளியிட்ட சில தரவுகள் அடிப்படையில் தான் இந்த புள்ளி விவரங்கள் சொல்கிறோம். சரி, நிதி சார்ந்த திட்டமிடல எண்பத்தி ஒம்பது சதவீதம் பெண்கள் தங்கள் கணவரை சார்ந்து இருப்பதாக லீவ்மின்ட் இணைய இணையதளத்தில் செய்தி வெளியாயிருக்கு. அந்த ஆய்வுகள் அடிப்படையில் எண்பத்தொம்போது சதவீதம் பெண்கள் நிதி சுதந்திரம், அதாவது த வேலைக்கு செல்கிற பெண்கள் நிதி சார்ந்த முடிவுகள் எடுக்கும்போது கணவரை சார்ந்து தான் இருக்கிறார்கள். ஒன்று, இதில் ஒரு ஆயிரம் பெண்களை இவங்க ஆய்வில் பங்கெடுக்க வைக்கிறாங்க. ஒரு சாம்பிள், ஒரு புள்ளி விவர இதுபடி அதில் முப்பத்தொம்போது சதவீத பெண்கள் குடும்பத்தின் மாத பட்ஜெட்டை திட்டமிடுவதுடன் அவர்களுடைய நிதிசார் முடிவுகள் வரையறுக்கப்பட்டிருக்கு. அடுத்து அந்த ஆய்வில் அந்த ஆய்வில் பங்கெடுத்த நாற்பத்தி ரெண்டு சதவீத பெண்களுக்கு தான் நிதி சார்ந்த திட்டமிடுதலில் விழிப்புணர்வே இருக்குது. விழிப்புணர்வு இருந்தாலும் அவங்க குடும்ப பட்ஜெட் போடுறதோடு சரி, வேறு முதலீடு அது இதெல்லாம் அவங்க பண்ணுறதில்ல, அதில் அவங்க முடிவுகள் கேட்கப்படுறதில்லை. இது இப்படின்னு ஒரு ஆய்வு. பன்னிரெண்டு சதவீத பெண்கள் தான் குடும்ப தலைவிகளாக இருக்கிறார்கள். அந்த ஆய்வு குடும்ப, அதாவது ஹோம் மேக்கர்ஸ், வேலைக்கு செல்லாத பெண்கள். இந்த சமூக கட்டமைப்பில் இன்னும் என்ன, இந்த நிதி சார்ந்த முடிவெடுப்பதில் அவர்களுக்கு அதிக சுதந்திரம் இல்லாத பட்சத்தில் என்னென்ன சிக்கல்கள் ஏற்படுகிறது? உதாரணமாக இப்போது ஒரு விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. அந்த பெண்ணின் பெயர் கார்த்திகா. அந்த பெண்ணுக்கு நீதிமன்றத்தில் இது நடக்கும்போது, வழக்கு நடக்கும்போது அவர் சார்பில் இது வழக்காடுற வழக்கறிஞர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவருக்கு பெரும்பான்மையாக அந்த மாத சம்பளத்தை பூராமே குடும்பத்துக்காக செலவு பண்ணியிருக்காங்க. யார்? இந்த கார்த்திகாங்கிற பெண்ணு. சரி, குடும்பத்துக்கு தானே, நம்ம குடும்பம் தானே செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற விட்டு கொடுக்க மனப்பான்மையில் செலவு பண்ணிட்டாங்க. இப்போ விவாகரத்து வந்துச்சு, டைவர்ஸ். இப்போது அவங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி செலவு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட்னு சொல்லி கோர்ட் முடிவு பண்ணிடுச்சு. கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுக்குறது. அதனால் அவங்க ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிறாங்க. அதாவது விவாகரத்தினுடைய இறுதி நிலைக்கு செல்வதற்கு முன்னால் ரெண்டு பேரும் தனியாக பிரிஞ்சிட்டாங்க. அதனால அந்த அந்த குழந்தைகளுடைய கல்வி செலவு ஐம்பது சதவீதம் இருவரும் சரிபாதியாக பிரித்துக் கொள்கிறார், பிரித்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு ஒரு இன்றைம் ஆர்டர் கொடுக்குறாங்க, இடைக்கால உத்தரவு.
இப்போ இந்த செலவை சமாளிக்கிறதுக்கு இவங்ககிட்ட எந்த சேமிப்பும் இல்லை. யாருக்கு? இந்த கார்த்திகாங்கிற பெண்ணுக்கு. என்ன காரணம்? நீங்கள் தானே வேலைக்கு தானே போனீங்க அப்படின்னா அந்த அந்த பெண்ணுக்கு வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. இல்லை, இவ்வளோ நாள் நான் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் வீட்டு செலவுக்காக செலவு பண்ணிட்டேன், என் கணவருடைய பணம் அவருடைய வருமானம் சேமிப்பாக இருந்துச்சு, இப்போ அவர் பேரில் தான் இருக்குது, அதனால என்கிட்ட இப்போ பணம் இல்லை. ஒரு வீடு வாடகைக்கு பிடிச்சி அவங்க தனியாக வசிக்கிறதுக்கு ஹாஸ்டலோ வீடோ எடுக்கணும்னா கூட இப்போ அட்வான்ஸ் இல்லை அவங்ககிட்ட, பெற்றோரோட வாழணும்னு சொல்கிறாங்க, அட்வான்ஸ் கொடுக்குற பணம் இல்லை. இது போன்ற ஒரு ஒரு நிதி சார்ந்த சவால்களை அவங்க சந்திக்கிறாங்க. ஏன்? அவர்கள் வேலைக்கு செல்லும் பொழுது அவர்கள் பெயரில் சேமிப்பு என்று எதுவும் இல்லை. சேமிப்பு ஏன் இல்லைன்னா அவங்க செலவு பண்ணிட்டாங்க எல்லாத்தையும். இது மாதிரி பல உதாரணங்கள் நீதிமன்ற வழக்குகளில் விவாகரத்துன்னு வரும்போது தான் இந்த விஷயங்கள் வருகிறது. ஒரு இதெல்லாம் ஒன்றும் சாமானிய மக்கள் அல்ல. வங்கி அதிகாரி, இப்போ நான் சொன்னவங்க வங்கியில் அதிகாரியாக இருக்காங்க, பேராசிரியராக கல்லூரியில் வேலை பார்க்குறவங்களும் அவங்க பேரில் கார் வாங்கி கணவர் தான் ஓட்டுவார். அப்போ கார் கூட அவங்க அவங்க பேரில் கடன் இஎம்ஐ தான் மொத மொத கட்டணும். அவர் கல்லூரி பேராசிரியர், கணவர் தான் கார் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு, அவங்களுக்கு அந்த கார் கூட அவங்களுக்கு சொந்தம் இல்லை. இப்படி இது போன்ற பல சவால்களை இந்திய சமூகங்களில் வேலைக்கு செல்ற பெண்கள், வேலைக்கு போக பெண்களுக்கு நிதி சார்ந்த சுதந்திரத்தில் சில சிக்கல்கள் இருக்கிறது. ஆனால் நாம் நிதி சார்ந்த விஷயங்களில் கணவரை சார்ந்துதான் இருக்கிறோம். நமக்கென்று ஒரு ஒரு சவால்கள் வந்தால், தனிப்பட்ட சவால்கள் வந்தால், குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் வந்தால் இவர்களுக்கு சுதந்திரமாக தனியாக இயங்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதுக்காக எல்லாருமே சண்டை போட்டுட்டு தனியாக பிரிஞ்சு போகணுன்ற அடிப்படையில் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். நிதி சார்ந்த முடிவுகள் எடுக்கும்போது அந்த சுதந்திரம் இவர்களுக்கு இல்லை. ஒரு சொத்து வாங்கணும், பையன் சிறு வயதில் தந்தை சார்ந்திருக்கணும், ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் திருமணமான பின்பு கணவன் சார்ந்திருக்கணும், அப்புறம் மகன் சார்ந்திருக்கணும். இப்படி தான் இவங்களுடைய நிலை. அதுவும் வேலைக்கு செல்லாத பெண்களுடைய நிலை வந்து வேலைக்கு போகிறவங்க ரெட்டை உழைப்பு செலுத்தணும். இப்படி வேலையில் போய் வேலையும் பார்க்கணும், வீட்டு வீட்டு வீட்டையும் பராமரிக்கணும். ஸோ ரெட்டை உழைப்பு செலுத்துறது தான் இந்திய வேலைக்கு செல்ல பெண்களுடைய நிலைமை. சரி, வேலைக்கு போகாதவங்க படிச்சிருக்காங்க, பட்டப்படிப்பு முடிச்சிருப்பாங்க, ஆனால் வேலைக்கு போகல அப்படின்னா அவங்க முழுவதுமாகவே கணவர் சார்ந்தா இருக்கிறாங்க. அவர்களுக்கென்று நிதி சுதந்திரம் இருக்க, வேலைக்கு போகிற பெண்களுடைய நிதி சுதந்திரமும் இவங்களும் இவங்களுக்குள்ள நிதி சுதந்திரமும் ஒன்றாக தான், கிட்டத்தட்ட ஒன்றாக தான் இருப்பதாக ஆய்வுகள் சொல்கிறது. அப்போ வேலை போகாத பெண்களுடைய நிலை என்ன ஆகுது? இன்னும் கடினமாகிறது. அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை சிக்கல்கள் ஏற்படும் பொழுது வாழ்க்கை சவால்கள் தோன்றும் பொழுது அது இன்னும் அதிகமான அழுத்தத்தை கொடுக்கிறது. சரி, இப்போ இந்த நிலைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, திருமண வாழ்க்கையின் ஆரம்பத்திலேயே செலவுகள் குறித்து கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டும். திரு தினசரி குடும்ப செலவு, முதலீடுகள் என எல்லாவற்றுமே ரெண்டு பேருமே பகிர்ந்துக்கணும்னு சொல்லணும் அப்படின்னு ஒரு வழக்கறிஞர் ஆலோசனை சொல்றார். இன்னொன்று, நிதி சார்ந்த விவகாரங்களில் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை வெளிப்படையாக கூற வேண்டும். ரெண்டு பேருமே சொல்லணும். பெண்கள் தங்களுக்கென சேமிப்பு கணக்கை வச்சுக்கணும். முதலீடு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். கணவன் மனைவி இருவரும் ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஆரம்பித்து அதில் செலவை பகிர்ந்து கொள்ளலாம். இது ஒரு ஆலோசனை தான். சொத்துக்கள் வாங்கும்போது தன்னை உரிமையாளராகவோ அல்லது என்னை உரிமையாளராகவோ ஆக்குவதற்கு தயங்காமல் கேட்டுருங்க. கணவர் அல்லது மகனின் பேரில் இருக்கட்டும் என்று அதில் தலையிடாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் அந்த ஆலோசனை சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் உரிமையா உரிமையாளராக இல்லை என்றால் சொத்துக்களுக்கான வங்கி கடனில் நாம் எவ்வளவு செலுத்துகிறோம் என்பதை ஏதோ ஒரு வகையில் ஆண்கள் ஆவணங்களாக வைத்திருக்க வேண்டும். எது? பெண் பெண்ணுடைய பங்களிப்பு, வேலை வேலை அவங்க சம்பளத்திலிருந்து ஒரு பகுதியை அந்த சொத்து வாங்குறதுல எத்தனை சதவீதம் நம்ம பங்களிப்புங்கிறத ஒரு ஆவணமாக வச்சுக்கோங்கன்னு தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு மேற்கத்திய மனோபாவத்தை கொண்டு வருவதாகாதா என்று ஒரு கேள்வி மேலும். என்ன மேற்கத்திய மனோபாவம் அப்படின்னா, எல்லாமே ஆண்களை சார்ந்திருப்பது, ஆண்களுடைய ஆண்களை சார்ந்தே பெண்கள் வாழ்வியல் இயங்குவது என்பது குற்றமில்லை. வேலைக்கு செல்ல போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற பெண்களாக, வேலைக்கு செல்லாத பெண்களாக இருந்தாலும் சரி, ஹோம் மேக்கர்ஸ், அவருடைய நிதி சுதந்திரம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று ஆய்வுகள் சொன்னாலும் அதில் ஏதோ ஒரு நன்மையும் இருக்கக்கூடும். அதனால் இந்த வீடியோவில் நான் சொல்கிறத வச்சுக்கிட்டு நூறு சதவீதம் நம்ம இனிமேல் அந்த இதெல்லாம் நம்ம வாங்கிக்கணும், அந்த சுதந்திரத்தை நம்ம எப்படியாவது பெற்றுக்கணும், நம்மளும் அதிக உரிமையோடு போராடணும் அப்படின்னு யாரையும் போராட தூண்டுறதுக்காக அந்த வீடியோ கிடையாது. நிதி சுதந்திரத்தை பற்றி விழிப்புணர்வுடன் இருங்கள், அவ்வளோதான். இது ஏதோ உரிமை சார்ந்த பிரச்சனை, என்ன நீங்கள் எனக்கு நீங்கள் தந்தே ஆகணும், இது மாதிரி நம்ம ஃபைட் பண்ணணுன்றதுக்காக சொல்லலை. இந்த தரவுகள் கொடுக்கும் இந்த தரவுகள் மூலம் நாம் அறிந்து கொள்வது அப்படிங்கிறதுல தான் இந்த கட்டுரையோட இந்த வீடியோட இது இருக்குது. என்ன என்ன சொல்ல வரீங்க? நீ சுதந்திரமே இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் வந்து அது உரிமையாக போராடக்கூடாதுன்றீங்க, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரே ஒரு விஷயத்தான், இருவருக்கும் புரிதல் இருக்கும் பட்சத்தில் இந்த உரிமை போராட்டம் என்பது அவசியமில்லாத ஆகிவிடும். அந்த மீட்சொல்லை வளர்த்துக்குங்க, அதையும் சேர்த்து வளர்த்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி.